Hello friends, welcome back to my channel Sargavi's Kitchen. நேற்றுக்கே பஞ்சமி, ஆடி பஞ்சமி ஸ்பெஷல் அப்படின்னாலே கொஞ்சம் விசேஷமாக தானே இருக்கும். வாசலில் அழகாக கோலம் போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து ஒரு ரோஜா பூ வந்து பூத்திருந்துச்சு. நம்ம வீட்டு தோட்டத்தில் அழகாக தினம் ஒரு பூ வந்து பூக்கும், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். காலையில் அந்த மார்னிங் அந்த வைபோடு வெளியில் வரும்போது ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அந்த பூ பூக்கிற ஸ்மெல்லு அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மல்லிப்பூவெல்லாம் பூத்துச்சு அப்படின்னா அந்த ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கோலம் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த ஒரு அட்மாஸ்பியர் ரொம்ப ஃபேவரட்டான விஷயம் எனக்கு இந்த மார்னிங் டைமில். இன்றைக்கி வந்து ஈவினிங் வரைக்கும் நமக்கு வந்து பஞ்சமி இருக்குது. நைட்டு 8 மணி வரைக்குமே நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். அம்பாளுக்கு நாம் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யறது ரொம்பவே விசேஷமானது. நாளைக்கு வந்து ஆடி வெள்ளி இரண்டாவது நாள், அதோட சஷ்டியும் வந்து இருக்குது. முருகப்பெருமானுக்கும் அபிஷேகம் செய்யணும், அம்பாளுக்கும் அபிஷேகம் செய்யணும். ஸோ அதனால் முன்னாடி நாளே அம்பாளுக்கு வந்து பஞ்சமிக்கு நான் அபிஷேகம் செஞ்சுருந்தேன். மஞ்சள் குங்கும அர்ச்சனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பால் அபிஷேகம் செஞ்சு அம்பாளுக்கு வழிபாடு செஞ்சுருந்தேன். ரொம்ப வீடியோ வந்து கொடுக்க முடியல, 2 டேஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் அபிஷேகம், அதோட வந்து நர்சரி விலாக் வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அன்னைக்கு வந்து ஃபுல் டே ரொட்டீன் விலாக் கொடுக்க முடியல. ஸோ அதையும் வந்து நான் போஸ்ட் பண்ணிடுறேன். ஈவினிங் போல் அது வந்து வரும். ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே விலாக் வந்து நாளைக்கு வந்து கொடுக்குறேன். அம்மனுடைய செவ்வாய்க்கிழமை பூஜை வழிபாடு நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் நான் அடுத்தடுத்த நாள் கொடுக்குறேன். வீடியோ வந்து நம்மளால் ரெகுலராக கொடுக்க முடியல, ஏன்னா இந்த மந்த் வந்து அவ்வளோ பிஸியாக போகுது. ஸோ ஒவ்வொரு நாளுமே வீட்டில் விசேஷம் அப்படிங்கிறதால ஏதாவது ஒரு ஒர்க் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ நம்மளால் வந்து ப்ராப்பராக வீடியோ கொடுக்க முடியல. இருந்தாலும் ஷார்ட்ஸில் வந்து எல்லா வீடியோஸும் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். விலாக் வந்து கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான அபிஷேகம் தான் செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் நிவேதனம் கூட மாதுளை வச்சு நிவேதனம் வச்சுருந்தேன். சக்கரவள்ளி கிழங்கு வைக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அது வந்து வேக வைக்க மறந்துட்டேன். ஸோ ரொம்ப சிம்பிளாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாதுளம்பழம் வந்து அம்பாளுக்கு நிவேதனமாக வச்சுருந்தேன். நம்ம எப்போவுமே அபிஷேகம் செய்யும் பொழுது நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அந்த பொருள் வச்சு நம்ம நிவேதனம் வந்து செய்யலாம். இதுக்காக நம்ம தனியாக இது பண்ணணும் அதை பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ நம்ம ரெகுலராக செய்கிற பூஜையில் இது வந்து நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சுக்கலாம். இப்போ ஏதாவது படையல் ஏதாவது போடுறோம், விசேஷ நாட்களில் பூஜை செய்கிறோம் அப்படின்னா மட்டும்தான் கடவுளுக்கு வந்து நம்ம படையலிட்டு வழிபாடு செய்ய போகிறோம். ஸோ ரொம்ப சிம்பிளாக தினந்தோறும் செய்கிற வழிபாட்டுக்கு ஏதாவது ஒரு நிவேதனம் போதுமானது. இன்றைக்கி மாதுளை வச்சு வழிபாடு முடிச்சிட்டேன். ஈவினிங் 6:30க்கு மேலே வந்து ரொட்டீன் விலாக் வந்து வந்துடும். வெனஸ்டே ரொட்டீன் விலாக் வரும். ரொம்ப நாளாக ரொட்டீன் விலாக் வந்து கேட்டுட்ருக்கீங்க. அதோடவே சங்கடஹர சதுர்த்தி விலாகும் சேர்த்து கொடுத்துருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சாரீ ட்ராப்பிங் வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி வராகி அம்மன் சாரீ ட்ராப்பிங் வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். 2 வீடியோ கொடுத்துருப்பேன், அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you so much. Bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.